தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நமது அன்பு பாதுகாவலர் பெரியந்தோணியார் போல வாழ்வதற்கு அழைப்பு கொடுக்கிறார். இந்த திருவிழாவினுடைய நோக்கமும் அதுவாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒரு துறவி மடத்திலே பயிற்சி பெற்றிருந்த ஒருவர் தனக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய தலைமை துறவியை, மூத்த துறவியை பார்த்து, குருவே, நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியலை, மன அமைதி எனக்கு கிடைக்கல, நிறைய நேரம் நான் தியானம் பண்ணுறேன், அமைதியாக இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு மனதிலே மகிழ்ச்சியே இல்லை, நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மூத்த துறவியிடம் கேட்கின்றார். அப்பொழுது துறவி எதுவுமே பேசவில்லை. அங்கே ஒரு தேநீர் கோப்பை இருந்தது, அருகிலே தேநீர் இருந்தது. அவர் தேநீரை எடுத்து அந்த கோப்பையிலே ஊற்றிக்கொண்டே இருந்தார். ஒரு கால் பகுதி, அரை பகுதி முழுதும் நிறைந்தது. நிறைந்த பின்னாலும் ஊற்றிக்கொண்டே இருந்தார். என்ன ஆச்சு? அந்த கோப்பையிலிருந்து தேநீர் வழிந்து கீழே போய்கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த கேள்வி கேட்ட துறவியானவர் அவரை பார்த்து, குருவே, கோப்பை நிறைந்து விட்டது, ஏன் ஊற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள், கீழே வழிந்து செல்கிறதே என்று சொல்லுகிறார். அப்பொழுது குருவானவர் சொன்னாராம், உனது மனநிலையும் வாழ்க்கையும் இது போலத்தான். நிறைந்து விட்ட ஒன்றிலே வேறெதுவும் உள்ளே செல்ல முடியாது, குறைவாய் இருக்கிற ஒன்றில்தான் எதுவும் உள்ளே செல்ல முடியும். நீ நிறைவாக இருக்கிற ஒரு காரணத்தால் அது ஏதோ ஒன்று உன் மனசில் வந்து ஆழமாக முழுவதுமாக நிறைந்திருக்கிறது, அதனால் வந்து உனக்குள்ளே மகிழ்ச்சி வந்து வர முடியும், மன அமைதி வர முடியவில்லை. குறைவாக இருக்கிற ஒன்றில்தான் அது வந்து தங்கும் என்று சொன்னாராம். நமக்கு கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கலாம். ஒரு கோப்பை குறைவாக இருந்தால் தான் அதில் எதையும் நிறைக்க முடியும், அதுவும் அது கொள்கிற அளவுக்குத்தான் நிறைக்க முடியும், அதுக்கு மேலே அதில் நிறைக்க முடியாது. மனித வாழ்க்கையும் போராட்டங்களும் குழப்பங்களும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைந்த ஒன்றாகத்தான் இருக்கின்றது. எனவே அந்த இடத்திலே நாம் தேவையற்ற நம்முடைய குழப்பங்களை, நம்முடைய வேதனைகளை, நம்முடைய எல்லா விதமான இயலாமைகளை நிறைத்து வைத்தோம் என்றால் கடவுள் அங்கே நிச்சயமாக இருக்க முடியாது. இவற்றை எல்லாவற்றையும் சேர்த்து கடவுள் அங்கே கொண்டு என்ன செய்ய முடியாது, ஊற்ற முடியாது. ஏற்கனவே உங்களுடைய கோப்பை நிறைந்திருக்கிறது, நம்முடைய கோப்பை நிறைந்திருக்கிறது. கவலைகளால், பிரச்சனைகளால், வேதனைகளால் அந்த கோப்பையானது நிறைந்திருக்கிறது. அதிலே சென்று கடவுளை ஊற்ற முடியுமா? நிச்சயமாக ஊற்ற முடியாது. அங்கே அந்த பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் அங்கே இருப்பதற்கான ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும்.
மீண்டும் அந்த துறவியானவர் குருவிடம் கேட்கின்றார், நான் எல்லாம் முயற்சி பண்ணிட்டேன், மற்ற எல்லாத்தையும் நான் ஒதுக்கிட்டேன், நான் எனக்கு மன அமைதி தான் வேணும்னு நான் முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் என்னால் முடியவில்லையே, எவ்வளோ முயல்கிறேன், உழைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, மன அமைதி எனக்கு கிடைக்கல, மகிழ்ச்சி எனக்கு வரலை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது தலைமை அந்த மூத்த துறவியானவர் அந்த இளந்துறவியை ஒரு அழகான ரோஜா தோட்டத்திற்கு அழைத்து செல்கிறார். அந்த தோட்டம் முழுக்க பார்க்க ரோஜா பூக்களால் மலர்ந்து அழகாக இருக்கிறது. பூக்கள் இருந்தால் அங்கே என்ன இருக்கும்? வண்டுகளும் இருக்கும், அழகான வண்ணத்து பூச்சிகளும் இருக்கும். அப்பொழுது துறவியானவர் சொல்லுகிறார் அந்த இளந்துறவிடம், இங்கே பாரு, இந்த பூந்தோட்டத்தில் ரோஜா தோட்டத்தில் பாரு எவ்வளவு வண்ணத்து பூச்சிகள் இருக்கிறது, அதில் ஒரு வண்ணத்து பூச்சியை பிடிச்சிட்டின்னா உனக்கு மகிழ்ச்சி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு வண்ணத்து பூச்சியை பிடிச்சிட்டா உனக்கு மகிழ்ச்சி வந்துடும் அப்படின்னு சொல்கிறார். துறவியானவர் முயற்சி செய்கிறார், பட்டாம்பூச்சியை பிடிக்க முடியுமா? அவர் போய் ஒரு பூவில் அமர்ந்திருக்கிற பண்ண வண்ணத்து பூச்சியை தொட போகிறார். உடனே அது என்ன செய்கிறது? பறந்து போகிறது. காலையிலிருந்து மாலை வரை முயற்சி செய்கிறார், ஒன்றும் முடியலை. சோர்ந்து போகிறார். சோர்ந்து போய் ஒரு இடத்துல அமைதியாக அமர்கிறார். என்னடா இது, குருவானவர் எளிதான ஒரு பணியை தான் நம்மகிட்ட சொன்னார், ஒரு பட்டாம்பூச்சியை பிடிக்க சொன்னார், வண்ணத்து பூச்சியை பிடிக்க சொன்னார், நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லி அவர் அமைதியாக சோர்ந்து போய் உட்காருகிறார். உட்கார்ந்த கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்குது? எல்லா பட்டாம்பூச்சியும் அசைவற்று அமைதியாக அமர்ந்திருக்கிற அவர் மேல் வந்து உட்காருகிறது. ஏன்னா அசைவில்லைனா தான் பட்டாம்பூச்சிகள் வண்ணத்து பூச்சிகள் வந்து உட்காரும். அந்த நேரத்தில் அவருக்கு அது புரியவே இல்லை. உடனே குருவிடம் சென்று சொல்கிறார், குருவே, நீங்கள் சொன்னீங்க காலையிலேருந்து நான் முயற்சி பண்ணேன், முடியலை. ஆனால் நான் ஒன்றுமே செய்யாத போது, அமைதியாக நான் அமர்ந்த போது எல்லா பட்டாம்பூச்சிகளும் வண்ணத்து பூச்சிகளும் என்னிடத்திலே வந்தன என்று சொன்னாராம். அப்பொழுது குருவானவர் சொன்னாராம், இதுபோல தான் வாழ்க்கையிலும் நீ எதை தேடி தேடி ஓடுகிறாயோ அது உனக்கு உடனடியாக வந்து விடாது, கிடைத்து விடாது. நீ மகிழ்ச்சியை தேடி தேடி மன அமைதியை தேடி தேடி உழைக்கிறாய். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நாம் அமைதியாக இருக்கிற போது, அவற்றை பற்றிய நினைவே இல்லாத போது இயல்பாகவே அது நமக்கு கிடைக்கிறது. அதனால தான் விவிலியத்தில் பார்க்குறோம், கவலைப்படுவதால் உங்களுடைய தலைமுடியை வெள்ளையாக்க முடியுமா? ஏதாவது மாற்ற முடியுமா? ஒன்றும் முடியாது. இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். ஆனால் இயல்பாக இருக்கிற போது எல்லாமே நமக்கு கிடைக்கும். எனவே கடவுள் நம்மிடத்தில் வேண்டும் என்றால், மன அமைதி வேண்டும் என்றால், நாம் இயல்பாக நம்முடைய குற்றங்கள் குறைகளோடு கடவுளிடத்தில் வருகிற போது அது இயல்பாக சாத்தியமாக நிலைக்கும். இன்றைய நம்முடைய புனிதருடைய விழா நாளிலே இறைவன் நமக்கு சொல்லுகிற செய்தி அதுதான். இரண்டாவதாக, அண்மையிலே ஒரு திருவிழா திருப்பலிக்கு, கொடியேற்ற திருப்பலிக்கு போயிருந்தேன். இதுபோல தான் ஒளிப்பதிவுக்காக சென்றிருந்தேன். அப்பொழுது எல்லாம் கூட்டம் உக்காந்துருந்தாங்க. நம்ம கோயிலில் மாதிரி எல்லாரும் நடுவில் இடமில்ல எல்லாம் சேர்ந்து மொத்தமாக உட்காந்துருந்தாங்க. அப்பொழுது ஒரு சிறுமியானவர், ஏறக்குறைய அவருக்கு ஒரு பத்து வயது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை சத்தமாக அவங்க அம்மா கிட்ட கேட்குது, ஏசுனா யாருமா அப்படின்னு கேட்டுச்சு. ஏசுனா யாருமா? நம்ம கோயிலுக்குள்ளே வந்து திருவிழா கொண்டாடுற கொடியேற்ற பூசையில் ஒரு சிறுமியானவர் இந்த கேள்வியை கேட்குறார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவர் கிறித்தவ குழந்தை அல்ல. ஆனாலும் ஆர்வத்தோடு அவருடைய தாயாரோடு அந்த திருப்பலிக்கு வந்திருக்கின்றார். அவர் கேட்குற கேள்வி, இயேசுனா யாருமா அப்படின்னு சத்தமாக. எல்லாம் இங்கே பீடம் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ரொம்ப பக்கத்தில். நான் அங்கே முன்னாடி உட்காந்துருக்கிறேன். அந்த குழந்தை அப்படி கேட்டது. அதுக்கு நம்முடைய பதில் என்ன? இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். நம்மிடம் இயேசுனா யார் அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஆளுக்கு ஒரு பதிலை சொல்லுவீங்க. அந்த பதில் இப்பொழுது தேவையில்லை. ஆனால் உங்கள் மனதிலே நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? எனவே நம்மிடத்திலே குறைவாக இருக்கிற போதுதான் ஒன்றால் நிறைக்க முடியும். நம்மிடத்திலே குறைவாக இருப்பது இறைவன் தான் என்று சொன்னால், இறைவனை நாம் தேடுகிற மனநிலை நமக்கு கிடைக்கிறது என்றால் இறைவன் நிச்சயமாக நமக்கு வருவார். அந்த இறைவன் யார் என்று புரிகிற புரிதல் இருக்கிற போதுதான் அவர் நிச்சயமாக நம்மிடத்தில் வந்து நிறைய முடியும், தங்க முடியும். என்னிடத்தில் இறைவன் இல்லை என்ற உணர்வு வந்தால்தான் இறைவனை நாம் கண்டடைய முடியும், காண முடியும். அவர் யார் என்று புரிகிற புரிதல் வருகிற போது அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மிடத்தில் வாழ்கிறார், நம்முடைய சமூகத்தில் இருக்கிறார், நாம் பார்க்கிற மனிதரில் இருக்கிறார் என்ற உணர்வு வருகிற போதுதான் நம்முடைய பாதுகாவலரை போல நிறைவடைய விரும்பினால் எல்லாவற்றையும் விற்றுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீ என்னை பின் செல் என்று சொன்ன அந்த கடவுளுடைய வார்த்தை நமக்கும் உரைக்கும், நம்மையும் அது தொடும், நம்மையும் அது ஆச்சரியத்திற்குள்ளாக்கும், நம்மையும் அது அசைத்து பார்க்கும். ஒரு புயல் போல அது நம்மை அசைத்து பார்க்கும். அதாவது மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதை சும்மா இருக்க விடுவதில்லை என்று புரட்சியாளர் மாவோ சொல்லுவார். அப்படின்னா அந்த காற்று தான் மரத்தை செயல்பட தூண்டுகிறது. இலைகளை உதிர்த்து புதிய இலைகளை முகிழ்க்கச் செய்வதற்கும் கனிகளை கொடுப்பதற்கும், கனிகளை கொடுப்பதன் வழியாக அந்த கனி பூமியிலே விழுந்து புதியதொரு விதை முதைத்தெழுவதற்கும் இந்த காற்று தான் அந்த மரத்திற்கு துணை செய்கிறது. அதுபோல வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நம்முடைய புனிதர் ஆலயத்துக்கு போனார், அந்த வார்த்தை அவரை தொட்டுச்சு. தொட்டது மட்டுமல்ல, அவர் எல்லாவற்றையும் விற்று விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு செயல்பாடுகள் கேட்கிறாரு, அதை வந்து செயல்படுத்துகிறார், எல்லாத்துக்கும் கொடுக்கிறார். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது எல்லாம் எனக்கு வந்து நிறைவானது இல்லை, இதை தாண்டி எனக்கு நிறைவு கொடுக்கக்கூடியது ஒன்று இருக்கிறது, அது என்ன என்ற கேள்வி அவருக்கு வருகிற போதுதான் தவம் செய்வதற்கு அவர் செல்கிறார். தவம் செய்த பின்னால் தனக்கு குறைவானது எது என்று அவர் கண்டுகொள்கிறார். கண்டுகொண்ட பின்னால், அந்த இறைவனை அடைந்து விட்ட பின்னால் அவரை எந்த சூழலிலும் அவர் விட்டு விலகாதவராக இறுதி வரை இருக்கிறார். அவரை பற்றிய எண்ணம் மட்டுமே நம்முடைய புனிதருடைய வாழ்விலே இருந்தது. அதுபோல அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாரும் மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் இருந்தால், வெயிலுக்கு மறைவாக இருந்தால் கூட காலை நேரத்தில் அதிகாலை வெயில் நமக்கு மறைவாகத்தான் இருக்கும். நிச்சயமாக இங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்காவது அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் காலை பொழுதிலிருந்து வெகு தூரத்தில் இல்லை. ஏற்கனவே அதிகாலை உதித்தாகிவிட்டது, விடிந்து விட்டது. அப்படி என்று சொன்னால் நாமும் இறைவனோடு இருக்கிறோம். இறைவனை விட்டு விலகி இல்லை. இறைவன் நம்மோடு தான் இருக்கிறார். அவரை கண்டுகொள்வதற்கு, அவரையே நம்முடைய முழு முதலாக கொள்வதற்கு சிறப்பாக இந்த திருவிழா நாளிலே இறைவன் நம்மை அழைக்கிறார். அந்த அழைப்புக்கு நம்முடைய பாதுகாவலர் பெரிய அந்தோணியாரை போல உடனடியாக பதில் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்வதற்கு தொடர்ந்து ஜெபிப்போம்.